thai BL series தான் பார்க்க போகிறோம். சீரீஸ் நேம் வந்து my stand in. Episode 1 தான் பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயும் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவன் பேர் வந்து ஜோ. அவன் வந்து ஸ்டண்ட் மேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவன் பாய் ஃப்ரெண்டு மிங்கி கிட்ட இருந்து ஃபோன் வருது. அதை அட்டன் பண்ணி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஆள் வந்து ஜோ எல்லாம் ரெடியாக இருக்கு வா போகலான்ட்டு அவனை வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. போய் அந்த ஸ்டண்ட்டுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ், ரோப்பு இதெல்லாம் நம்ம ஜோவுக்கு மாட்டி விட்டுட்டு நம்ம ஜோ வந்து இப்போ ரெடி ஆகிட்டாரு ஸ்டண்ட் பண்ணுறதுக்கு. நம்ம ஜோ போய் பைக்கில் ஏறி உக்காந்துட்டு, அதாவது என்ன சீன்னா நம்ம ஜோ பைக்கில் அப்படியே போயிட்டு ஒரு பாலம் பக்கத்தில் வரவும் அப்படியே ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி வரணும். அப்போ ரிட்டர்ன் பண்ணும்போது அவர் மாட்டியிருந்த இந்த ரோப்பு வந்து அறுந்து கீழே விழுந்துடுவாரு. அப்படி கீழே விழுகும்போது நம்ம ஜோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிறோம், ஏன் என் வாழ்க்கை இவ்வளோ இருட்டா இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே விழுந்துடுறான். அப்படியே 2 வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி நின்று நர்ஸ் இங்கே வாங்க இவன் கண்ணு முழிக்கிறான் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படின்ட்டு நர்ஸை கூப்பிட்டுட்டு அப்படியே திரும்பி ஜோவை பார்த்து, ஜோ நீ எந்திரிச்சிட்டியா ஒரு வழியா அப்படின்ட்டு நம்ம ஜோ பார்த்துக்கிட்டா. அதுக்கு ஜோ வந்து நீங்கள் யாரு அப்படின்ட்டு கேட்கவும் அவங்க அம்மா என்ன தெரியலையா, நான் தான் உங்கள் அம்மா அப்படின்ட்டு நம்ம ஜோ கிட்ட சொல்கிறான். அதுக்கு ஜோ இருந்துட்டு என்ன எங்கள் அம்மாவா, எங்கள் அம்மா இறந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு சொல்கிறான். அதுக்கு டாக்டர் இருந்துட்டு இல்லை நீங்கள் 2 வருஷமா கோமால இருந்தீங்க, இப்போதான் கண் முழிக்கிறீங்க, அதனால சிலதெல்லாம் மறந்துருக்கும் அப்படின்ட்டு அந்த டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடா டாக்டர் இப்படி சொல்றாருன்ட்டு நம்ம ஜோ பார்த்துட்டு இருக்கான். அப்படியே திரும்பி அங்கே பக்கத்துல ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில பார்க்கவும் வேற ஒரு மூஞ்சி மாதிரி நம்ம ஜோக்கு தெரியுது. என்னடா நம்ம மூஞ்சி மாதிரி இல்லையே, வேற மூஞ்சியா இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஜோ பார்த்துட்டு அதிர்ச்சியில இருக்கான். அப்படி அதிர்ச்சியா இருக்கும்போது அங்க ஒரு ஆள் வர்றாரு. அவர் பேர் வந்து விட்டு அவரை பார்க்கவும் ஜோக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னா நம்ம ஜோவும் அவரும் அந்த ஸ்டண்ட் இருக்கு இல்லையா, அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு 2 பேரும். அவரை பார்க்கவும் அவங்க கூட இருந்த மெமரிஸ்லாவும் நம்ம ஜோக்கு வந்து அப்படியே ஞாபகமா வந்துட்டு போகுது. அப்ப வந்து நம்ம விட்டு என்ன பண்றாருன்னா நம்ம ஜோ பக்கத்துல வந்து, ஜோ நீ ஒரு வழியா கண் முழிச்சிட்டியா, உன் பேர்ல எனக்கும் ஒரு ஃப்ரெண்டு தெரியும், ரொம்ப நல்லவன், 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு நம்ம விட்டு வந்து ஜோவை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே ஒரு மாசமும் ஆகுது. நம்ம ஜோ வந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு போறான். இப்படி வீட்டுக்கு போகும்போது நம்ம விட்ட பார்த்து சரி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் நம்ம விட்டு வந்து சரி வா நானும் உன்னை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்துல ஒரு ஆடு வந்து ஒட்டியிருக்கு. அதில் ஒரு ஆள் இருக்காங்க. அதை வந்து நம்ம ஜோ வந்து பார்த்துட்டு இருக்கான். அதை பார்க்குறத வந்து பார்த்துட்டு, ஓ இவனா, இவன் பேர் வந்து மிங்கு, இப்போதான் 6 மாசத்துக்கு முன்னாடி நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம விட்டு போயிடுறாரு. இப்போ 2 பேரும் வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மா அதாவது நம்ம ஜோவோட அம்மா சொல்றாங்க, இருங்க சாப்பிட்டுட்டு போகலாம் நான் சமைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் நம்ம விட்டு இருந்துட்டு இல்லை இல்லை நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஜோ பக்கத்துல போய் ஜோ உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்னை வந்து பாரு, வேலை ஏதாவது வேணும்னா அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஜோவை பார்த்து, ஜோ நீ என்னோட ஃப்ரெண்டை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டே இருக்க அப்படின்ட்டு வந்து ஜோவை பார்த்து சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ அப்படியே ஜோ வந்து அப்படியே வீட்டுக்குள்ள நடந்து வர, அப்படி நடந்து வந்துட்டே இருக்கும்போது அந்த டேபிள்ல இப்ப இருக்கான் இல்லையா ஜோ, அவனோட போட்டோ ஒன்று இருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே இருக்கான். இப்போ அப்படியே நைட்டும் ஆயிருது. அப்புறம் நம்ம ஜோ வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னதான் நடந்துச்சு அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு லேப்டாப் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து, ஜோ உனக்கு நான் கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் வா சாப்பிடலாம் அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து கொண்டு வராங்க. அப்போ ஜோ வந்து சரி எங்க அம்மா அப்படின்ட்டு சாப்பிட போறான். இப்போ நம்ம ஜோ அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறான், அம்மா என்னோட மெடிசனுக்கெல்லாம் செலவு ஜாஸ்தியா இருக்கு இல்லையா, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ட்டு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, நம்மளுக்கு ஒரு வீடு இருந்துச்சு, ஒரு பெரிய வீடு, அதையும் வித்துட்டேன். அப்புறம் என்னோட சின்ன சேவிங்ஸ் இருந்துச்சு, அதையும் நான் செலவு பண்ணி தான் உன்னோட மெடிசனுக்கு நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோவோட அம்மா ஜோக்கு வந்து சூப் ஊட்டி விடுறாங்க. அப்படி ஊட்டி விடும்போது ஜோக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஜோ வந்து தனியாவே இருந்தான் இல்லையா, இப்போ வந்து ஒருத்தவங்க ஊட்டி விடுவோம் அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அம்மா நானே சாப்பிட்றேன்ட்டு அதை எடுத்து நம்ம ஜோவே சாப்பிட்றான். இப்போ ஜோ வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி விட்டு மனசுக்குள்ளேயே சிரிப்பு பண்றான். நமக்கு அப்பதான் சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை, நம்ம தனியா இருந்தோம், இப்ப நமக்குன்ட்டு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு நினைச்சு மறுநாள் நம்ம ஜோ என்ன பண்றான்னா, நம்ம விட்டு இருக்காரு இல்லையா, அவர் ஒர்க் பண்ற இடத்துக்கு தான் போறான். போய் நம்ம விட்ட பார்த்து இந்த மாதிரி எனக்கு வேலை ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம விட்டு வந்து அவனை அவன் கேபினுக்கு கூட்டிட்டு போய் நம்ம ஜோ கிட்ட நம்ம விட்டு கேட்கிறோம், நீ முதல் மாடலா தானே இருந்தேன்ட்டு உங்க அம்மா சொன்னாங்க, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கவும் நம்ம ஜோ சொல்றோம், இல்லை நான் பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்றேன், எனக்கு பேக்ரவுண்ட்ல ஏதாவது வேலை கொடுங்க அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து விட்டுக்கிட்ட கேட்குறேன். அதுக்கு நம்ம விட்டு வந்து ஜோவை பார்த்து, இது உன்னால பண்ண முடியுமா, ஏன்னா நீ இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரெக்கவர் ஆகி வந்திருக்க, இதை உன்னால பண்ண முடியுமா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஜோ சொல்றோம், என்னால பண்ண முடியும் அப்படின்ட்டு ஜோ சொல்லிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பையன் கதவை திறந்துட்டு உள்ள வரான். நம்ம விட்ட பார்த்து உங்க தெருவுங்களை வெளியே கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு அந்த பையன் சொல்றான். அப்ப வந்து நம்ம விட்டு சரி நான் போய் அவனை பாக்குறேன், அதுக்கு முன்னாடி இவன் பேரு ஜோ, இவன் வந்து யாம் அப்படின்ட்டு நம்ம ஜோ இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து யாமை பார்த்து இவனை வந்து பேக்ரவுண்டுக்கு கூட்டிட்டு போ ஒர்க் பண்ண அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம வட் வந்து எந்திரிச்சு போயிடுறாரு. இப்போ அப்படியே நம்ம ஜோவும் யாமும் அந்த பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ற இடத்துக்கு வராங்க. அப்படி வரும்போது அங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் வந்து ஜோஜோ. அவர் வந்து நம்ம ஜோவை பார்த்து யார் நீ அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம யாம் சொல்றான், இவன் வந்து புதுசா இங்க ஒர்க் பண்றதுக்கு சேர்ந்திருக்கான் அப்படின்ட்டு நம்ம யாம் சொல்றான். அதுக்கு ஜோஜோ இருந்துவிட்டு உன் பேர் என்ன அப்படின்ட்டு கேட்கவும் அவன் சொல்றான் ஜோ அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோஜோ இருந்துவிட்டு ஓ எனக்கும் இந்த பேர்ல ஒருத்தரை தெரியும், ரொம்ப நல்லவன், 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஜோ என்ன பண்றாருன்னா, சரி வா ஸ்டண்ட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்கும்போது நம்ம யாம் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இங்க 2 பேர்கிட்டே வந்து இன்னைக்கும் மிங்கு லேட்டாக தான் வருவானா அப்படின்ட்டு சொல்றான். அப்படின்ட்டு சொல்லவும் நம்ம ஜோஜோக்கு கோவம் வந்து என்ன இன்னைக்கு அவன் லேட்டாக தான் வருவானா, இவனால தான் நம்ம டெய்லி திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு அப்படின்ட்டு நம்ம ஜோஜோ சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு பொண்ணு இருந்துகிட்டு என்ன மிங்கு வராரா அப்படின்ட்டு சொன்னதும் அந்த பொண்ணு மேக்கப் போட போயிடுறாங்க. ஆனா நம்ம ஜோ தான் மிங்குன்ட்டு பேரை கேட்கவும் அப்படியே அதிர்ச்சியில நின்னுடுறான். இதை ஜோஜோ பார்த்துட்டு என்னாச்சு ஜோ அப்படின்ட்டு கேட்கவும், இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஜோ வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கு நம்ம ஜோஜோவும் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறான். இப்போ நம்ம ஜோ அப்படியே லிஃப்ட்ல வரும்போது எதிர்ச்சியா நம்ம மிங்கும் அந்த லிஃப்ட்ல தான் ஏறுறான். ஜோ யாரை பார்க்க கூடாதுன்ட்டு வேகமா வீட்டுக்கு போகலான்ட்டு போறானோ அவனேவும் அந்த லிஃப்ட்லயும் மறுபடியும் பார்க்கும்போது நம்ம ஜோக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். 2 பேருமே அந்த லிஃப்ட்ல ஒன்றா தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ லிஃப்ட் ஸ்டாப் ஆகி நம்ம ஜோ இறங்கும் போது நம்ம மிங்கு என்ன பண்றோம்னா கையை பிடிக்கும் போது நம்ம ஜோவுக்கு வந்து ஒரு சில ஞாபகங்கள் அப்படியே மெமரியா வந்துட்டு போகுது. இப்படி வந்துட்டு போகும்போது ஜோவை பார்த்து மிங்கு கேட்குறேன், இதுக்கு முன்னாடி நம்ம 2 பேரும் எங்கேயாவது சந்திச்சிருக்கோமா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ சொல்றோம், இல்லை நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். இப்ப 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தான் காட்டுறாங்க. நம்ம ஜோக்கு வந்து நம்ம யாம் வந்து மேக்கப் பண்ணி போயிட்டு இருக்கான். அப்படி மேக்கப்லாம் பண்ணி விட்டு முடிச்சுட்டு நம்ம ஜோ வந்து எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்ட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்த்துட்டு இருக்கோம் நம்ம ஜோவை வந்து பின்னாடி கட்டி பிடிச்சிக்கிட்டு டோங் அப்படின்ட்டு சொல்லவும் நம்ம ஜோ வந்து யார் அது நம்மளை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு பின்னாடி திரும்பி பார்ப்போம். பார்க்கவும் 2 பேர்த்துக்குமே சின்னதாக ஒரு ஸ்பார்க் ஏற்படுது. ஒரு நிமிஷம் அப்படியே 2 பேரும் வச்ச கண்ணு வைக்காம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மிங்கு தான் சாரி நான் டோங்குன்னு நினைச்சு உங்களை கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்ப நம்ம யாம் வந்து ஜோ பக்கத்துல நின்று யார் அவன் உன்னை கட்டி பிடிச்சிட்டு போறான் அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ சொல்றான், அவன் டோங்குன்னு நினைச்சு என்னை கட்டி பிடிச்சிட்டு போறான், மேபி அவனோட ஃபேனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து ஸ்டண்ட் பண்ண போயிடுறான். அங்கே ஸ்டண்ட்டுனாலும் ஸ்டண்ட்டு சும்மா பறந்து பறந்து எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி அடிச்சிட்டு இருக்கிறத நம்ம மிங்கும் அங்கே நின்று அவன் ஸ்டண்ட் பண்றதை பார்த்துட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது டோங்கு வந்து அங்கே வந்துடுறான். வந்துட்டு நம்ம டைரக்டரை பார்த்து, டைரக்டர் இன்னைக்கு நான் உங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், கார்ல இருக்கு போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ பக்கத்துல வந்து எல்லா ஃபைட்டும் முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ சொல்றோம், இன்னும் இல்லை, இப்பதான் ஒன்று எடுத்திருக்காங்க, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம டோங் சொல்றோம், அப்பெல்லாம் நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டோங் வந்து மேக்கப் போட போயிடுறோம். அப்படி மேக்கப் போட போகும்போது அந்த இடத்துக்கு நம்ம மிக்கு வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லவும் நம்ம டோங் சொல்றோம், நீ எப்போ ஊர்ல இருந்து திரும்பி வந்த அப்படின்னு கேட்கவும் இப்பதான் வந்தேன், வந்ததும் உன்னதான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிடுறான்.
அதுக்கு நம்ம டோங் இருந்துக்கிட்டு சரி இன்னைக்கு நைட்டும் நம்ம மே வீட்டில் பார்க்கலாம் டின்னருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டோங் வந்து ஷூட்டிங்க்கு போயிடுறான். இப்போ போயும் நம்ம மிங்கு வந்து வெளியே டாக்ஸிக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து அங்கேருந்து ஒரு கார் வந்து அந்த கார்ல வந்து நம்ம ஜோ தான் இருக்கான். நம்ம ஜோ வந்து மிங்க பார்த்து இங்கே இனிமேல் வண்டி வராது, மழை வேற பெய்யுற மாதிரி இருக்கு, வாங்க உங்களை நானே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு வந்து இல்லை வேணாம் அப்படின்ட்டு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஜோ வந்து இல்லை இன்னும் எந்த வண்டியும் வராது, வாங்க நானே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம மிங்கு வந்து சரின்ட்டு அவ கூட போகிறான். வண்டியிலேயே ஏறி உக்காந்துடுறான். நம்ம ஜோ வந்து மிங்கு கிட்ட கேட்குறான், என் பேர் ஜோ, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம மிங்குக்கு வந்து கால் வருது நம்ம டோன் கிட்ட இருந்து. அதை வந்து அட்டன் பண்ணவும் நம்ம டோன் கேட்குறான், எங்கே இருக்க நீ அப்படின்னு கேட்டுட்டு நீ டாக்ஸியில் இருக்கியா அப்படின்னு கேட்குறான். நம்ம மிங்கு வந்து ஆமான்ட்டு சொல்கிறான். அதுக்கு டோங் வந்து நான் வந்து மே வீட்டில் இருக்கேன், உனக்கு சர்ப்ரைஸாக டிஷ் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்து மே வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது மே வந்து எந்திரிச்சு வந்து உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம மிங்குக்கு வந்து கோவம் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறான். கட் பண்ணிட்டு நம்ம ஜோவை பார்த்து இன்னைக்கு நைட்டு நீ என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஜோவுக்கு எங்கே கூட்டிகிட்டு போகிறோன்னு தெரியாமல் ஒரு வழியாக அவன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்படி கூட்டிகிட்டு வந்துட்டு ஜோ மிங்கை பார்த்து ஜோ சொல்கிறான், இங்கே தான் என் வீடு, மேலே போகணும், பார்த்து ஏறி வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம மிங்கு வந்து ஜோ மேலே இடிச்சிடுறான். அப்படி ஜோ மேலே இடிக்கவும் நான் ரெண்டும் அப்படியே கீழே விழுகிற மாதிரி போகும்போது நம்ம ஜோ தான் நம்ம மிங்கை பிடிச்சி நிப்பாட்டுவான். அப்படி நிப்பாட்ட போகும்போது ரெண்டு பேரும் கண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்களா. அப்படி பார்க்கும்போது அப்படியே ஸ்பார்க் ஏற்பட்டு ரெண்டு பேரும் அப்படியே அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. கிஸ்ஸுனாலும் கிஸ் அப்படியே லென்த்தாக போகுது. வீட்டு வாசல்ல இருந்து ஹாலுக்கு போகுது, ஹால்ல இருந்து அப்படியே ஒரு வழியா பெட்ரூமுக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப நம்ம மிங்கு வந்து ஜோவை பார்த்து காண்டம் இருக்கா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ வந்து இருக்குன்ட்டு காண்டம் எடுத்து ஓப்பன் பண்ண பார்க்குறோம். அப்போ நம்ம மிங்கு வந்து இல்லை நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க, யார் டாப் யார் பாட்டம்ன்ட்டு. அப்போ நம்ம மிங்கு யோசிச்சு பார்க்குறோம், ஒருவேளை இவன் டாப்பாக இருப்பானோ அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்துட்டு இல்லை நான் தான் டாப்பாக இருப்பேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கோம். மிங்குக்கு டென்ஷன் ஆகி போ ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போய் படுத்துடுறான். நம்ம ஜோவுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. சரி வந்ததுக்கு மேட்ருலாம் பண்ண முடியல, உனக்கு ஏதாவது சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மிங்குக்கு நூடுல்ஸ் செஞ்சு எடுத்துட்டு வரான். அந்த நூடுல்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே அது மேலே ஒரு எக்கையும் எடுத்து ஊற்றவும் அதை பார்க்கறதுக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்கு. இதை வந்து ஜோ வந்து மிங்குக்கு சாப்பிட கொடுக்குறான். மிங்கு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஜோ மிங்க பார்த்து ஜோ சொல்கிறான், என் சாப்பாடு அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்காது எனக்கு தெரியும், நீ பசியாக இருக்கிறதுனால உனக்கு அது டேஸ்ட்டாக தெரியுது அப்படின்ட்டு ஜோ வந்து மிங்க பார்த்து சொல்கிறான். ஜோ வந்து ஜோ பார்த்து கேட்குறான், இந்த வீட்டில் நீ தனியாவா இருக்க அப்படின்ட்டு கேட்கவும் ஜோ வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் எதுக்கு நீ காண்டம் வச்சிருக்க அப்படின்ட்டு கேட்கவும் ஜோ வந்து சொல்கிறான், தேவைப்படும்ன்ட்டு தான் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு நம்ம மிங்க பார்த்து சொல்கிறான்.
ஒரு வழியா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிடுறாங்க. நம்ம மிங்கு பெட்லேயும் நம்ம ஜோ வந்து கீழேயும் படுத்துக்கிறான். அப்படி படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மிங்கு வந்து ஜோவை பார்த்து கேட்குறான், உனக்கு நான் தான் ஃபர்ஸ்டா அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு நம்ம ஜோ வந்து ஆமா அப்படின்னு சொல்றான். அப்ப நீ இன்னும் வெர்ஜினா அப்படின்ட்டு கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்றான். இப்போ மிங்கு வந்து ஜோவை பார்த்து நீ வந்து மேலே வந்து படு அப்படின்ட்டு கூப்பிடுறான். அதுக்கு ஜோ வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்றான். இப்போ மிங்கு வந்து நீ மேலே வரியா நான் கீழே வரவா அப்படின்ட்டு கேட்கவும் ஜோ வந்து சரி நான் மேலே வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மேலே வந்து படுத்துக்கிறாங்க. அப்படி படுத்துக்கிட்டு ஜோ வந்து மிங்க பார்த்து கேட்குறான், உன் பேர் என்ன அப்படின்ட்டு கேட்கவும் ming அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து மிங்க பார்த்து அப்படின்னா உனக்கு யாராவது ஆள் இருக்கா அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ மிங்கு வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம இந்த பக்கம் எனக்கு திரும்பி எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி தூங்கிடுறான். ஒரு வழியா விடியுது. விடியவும் நம்ம ஜோ எந்திரிச்சு பார்க்கும் போது அங்க வந்து மிங்கு அங்க இருக்க மாட்டான். அவன் வந்து எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருப்பான். நம்ம ஜோ தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், ஒரு வார்த்தை சொல்லாம கூட போயிட்டான், இது ஒரு வேளை கனவா இருக்குமோ அப்படின்ட்டு நம்ம ஜோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இங்க மிங்கு பார்த்தா வீட்டுக்கு வந்துட்டு அவன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பான். அப்ப டோன் வந்து நீ எங்க போயிருந்த நைட்டுலாம் வரல அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம மிங்கு சொல்லுவான், நான் நைட்டு வர வழியில என்னோட ஃப்ரெண்டை பார்த்தேன், ட்ரிங்க் பண்ணிட்டு அவன் வீட்லயே தூங்கிட்டேன் அப்படின்ட்டு நம்ம மிங்கு வந்து டோங்கை பார்த்து சொல்லுவான். டோங் வந்து சரி இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்கு போகலாம் அப்படின்ட்டு டோங் சொல்லவும் நம்ம மிங்கு வந்து சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஜோவை பார்த்தோம்னா ஜோவுக்கு வந்து ஒர்க் பண்ண போனாங்க, ஒர்க்கே பண்ண முடியல, ஒரே ming ஞாபகமாவே இருக்கு. இந்த பக்கம் நம்ம ming வந்து நம்ம டோங் கூட சாப்பிட வந்திருக்கான். அப்படி சாப்பிட வரும்போது நம்ம டோங்க்கு வந்து ஒரு கால் வருது மேகிட்ட இருந்து, எனக்கு இந்த மாதிரி ஃபீவரிஷா இருக்கு, ரொம்ப தலை வலிக்குது, நீ வா நம்ம ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மே வந்து டோங் கிட்ட சொல்றான். டோங்க வந்து சரி நான் வரேன்னு சொல்லிட்டு மிங்க பாக்குறான். அதுக்கு மிங்கு வந்து சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறான். நம்ம மிங்கு வந்து டோங் போறத பின்னாடி இருந்து பாக்குறான். பின்னாடி இருந்து பார்க்கவும் நம்ம ஜோ வந்து மிங்குக்கு சமைச்சு கொடுத்ததுதான் ஞாபகம் வருது. உடனே நம்ம மிங்கு வந்து ஜோக்கு கால் பண்ணி அவன் இருக்கிற இடத்த சொல்லி அட்ரஸ் சென்ட் பண்ணிடுறான். சென்ட் பண்ணவும் ஜோ வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறான். வரவும் நம்ம மிங்கு வந்து இங்க வா, வந்து என் பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லவும் அவனும் வந்து அவன் பக்கத்துல உட்காடுறான். ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லவும் இல்லை வேணாம், இங்கதான் நிறைய டிஷ் இருக்கு அதையே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் மிங்கு வந்து இல்லை அதெல்லாம் வேணாம், நீ தனியாக ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லவும் ஜோ வந்து ஆர்டர் பண்ண போகும்போது நம்ம மிங்கு என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குட்டு நம்ம ஜோவை பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். அதை வந்து அங்க இருக்கிற சர்வர் வந்து ஆச்சரியமா பாக்குறாரு. நிறைய குடிச்சிருப்பான் போல. அதனால ஜோ வந்து மிங்கு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சுட்டு நம்ம ஜோ வந்து குளிக்க போகலான்ட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு போகும்போது நம்ம மிங்கு வந்து அந்த தூக்கத்தை எங்கே போகிற அப்படின்ட்டு கேட்கவும் நம்ம ஜோ சொல்கிறா குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போயிடுறான். இங்கே என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னுட்டு அவனும் பாத்ரூமுக்கு வந்து நம்ம ஜோ கழுத்துல முதுகுலன்ட்டு மாற்றி மாற்றி கிஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே அவங்களுக்குள்ள மேட்ரு ரொம்ப அழகாக நடந்து முடியுது. அப்படியே மேட்ரு எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சீன்ல நம்ம ஜோவை பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டா இருக்கும்ல. முதல்ல தூங்கி எந்திரிக்கிறது வந்து நம்ம ஜோ தான். எந்திரிச்சு அப்படியே நீங்க திரும்பி பார்க்குறான், இருக்கானா இல்லை அன்னைக்கு மாதிரி போயிட்டானா அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறான். இருக்கவும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே நம்ம மிஞ்சி ஃபேஸை பிடிச்சி அவங்க நெத்தி மூக்கு கண்ணுன்ட்டு ஒவ்வொரு இடத்தையும் தொட்டு பார்க்கறதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சுச்சு. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடுற பிஎல் சீரீஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.